அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா பேசுகிறேன். நம்ம இப்போ இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பகடைகள். அதாவது கணக்கில் வந்து ஒரு முக்கியமான டாப்பிக்கான பகடையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து மொத்தம் ஒரு 6 டைப் இருக்குது. அதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். டைப் 1 என்னென்னா, இப்போ எடுத்துக்காட்டு பார்த்துக்கங்க. ஒரே ஒரு பகடை ஒன்று கொடுத்துட்டு 3இன் எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம அதில் முதல் என்ன பார்க்கணும்னா, இந்த பகடைக்கு உள்ளே இருக்க எண்களோட கூடுதல் வந்து 7 வருதான்னு பார்க்கணும். அப்படி வரலைன்னா வந்து எந்த எண்ணுக்கு எதிர்பக்கம் கேட்டிருக்காங்களோ அதோட வந்து எந்த நம்பரை கூட்டினா வந்து 7 வருமோ அதுதான் வந்து அதனோட எதிர்பக்கம். இப்போ இந்த கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3இன் எதிர்பக்கம் என்னென்னு கேட்டிருக்காங்களா, 3ஓட எதை கூட்டினா வந்து 7 வரும், 4 கூட்டினா அப்போ வந்து 3இன் எதிர்பக்கம் 4 ஆகும். இதே டைப் 2வில் பார்த்துங்க, 4இன் எதிர்பக்கம் என்னென்னு கேட்டிருக்கோமா. இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், உள்ளே இருக்க நம்பரோட கூடுதல் வந்து 7 வருதான்னு பார்க்கணும்னு. இப்போ இங்கே பார்த்துக்குங்க, 4ஐயும் 3ஐயும் கூட்டினா 7 வருது. அப்படி கூட்டினா 7 வந்துச்சுன்னா வந்து அந்த பகடையில் வந்து எதிர்பக்கம் வந்து காண இயலாது. இதுதான் வந்து டைப் 2. அப்படியே வந்து டைப் 3 என்னென்னா, 2 பகடைகள் கொடுத்துட்டு ஒரு எண்ணோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம டைப் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 நம்பர் வந்திருக்கு. 2 பகடையிலையும் ரெண்டு ரெண்டு நம்பர் ஈக்குவலாக வந்திருக்கு. இங்கே இந்த பகடையில் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 2 இங்கேயும் வந்திருக்கு, அங்கேயும் வந்திருக்கு. இப்படி வந்துருந்துச்சுன்னா என்னென்னா, கேட்டு கணக்கு மிச்சம் இருக்கிற 2 நம்பர் தான் வந்து எதிர் பக்கங்களாக இருக்கும். ஸோ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க, 3 எதிர்பக்கம் என்னென்னு கேட்டிருக்காங்களா. ஸோ மிச்சம் இருக்க நம்பர் என்ன, 5. ஸோ இந்த கணக்கு வந்து 3 எதிர்பக்கம் வந்து 5. இதான் வந்து டைப்பு 3. இது டைப் 4 எடுத்துக்கோங்க. டைப் 4லேயும் 2 பகடை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து 2 பகடையிலையும் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் வந்து இதாக இருக்குது. மிச்சம் 2 நம்பர் வேறு வேறையாக இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்னா, எந்த 2 நம்பர் வந்து ஒரே மாதிரியாக இருக்கோ அதை மொதல் நம்பராக எடுத்துக்கணும். அதுலேருந்து எடுத்துகிட்டு கிளாக் வைஸாக வந்து எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் எந்த நம்பரோட எதிர்பக்கம் கேட்டிருக்காங்களோ அதுக்கு நேர் நேராக இருக்கிறது வந்து எதிர்பக்கங்களாக இருக்கும். இந்த கணக்கில் என்ன இருக்காங்க, 5இன் எதிர்பக்கம் என்ன இருக்காங்களா. ஸோ இங்கே 5க்கு நேரம் என்ன இருக்குது, 1. ஸோ 5இன் எதிர்பக்கம் 1. அதுக்கடுத்து நம்ம டைப்பு 5. இப்போ கடைசியாக நடந்த குரூப் 1 கொஸ்டினில் வந்து இதே மாதிரி ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்படி கொடுத்துட்டு எதிர்பக்கம் என்னென்னு கேட்டாங்கன்னா, எடுத்துக்கோங்க, 1ஓட 5ஓட எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா என்ன செய்யணும், அப்படியே 3 விட்டு விட்டு ஒரு கட்டம் தாண்டி ஒரு கட்டம் தாண்டி எழுதணும். இப்போ நமக்கு கணக்கில் இங்கே என்ன இருக்காங்க, 6இன் எதிர்பக்கம். 6இன் எதிர்பக்கம்னா என்னென்னா 6 ஒரு கட்டம் விட்டால் அதுக்கடுத்து வந்து 6, ஒரு கட்டம் ஒன்று விட்டுட்டா அதுக்கடுத்து இருக்கிறது 2. ஸோ 6இன் எதிர்பக்கம் 2. இப்போ 3க்கு எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா ஒரு கட்டம் விட்டு வந்தால் 4. 4ஓட எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா தெரியும். 5ஓட எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா ஒரு கட்டம் விட்டுட்டா 1. இதுதான் வந்து 5 டைப்பு. இன்னும் ஒரே ஒரு டைப் இருக்குது எப்படின்னா, 3 பகடைகள் கொடுத்து எதிர்பக்கம் என்னென்னு கேட்குறது. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் நடத்தினா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. நான் PDF attach பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.